வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாத ராசி பலன்களில் மீன ராசிக்குண்டான பலன்களை நம்ம பார்க்கலாம். அடுத்த மாதம் நமக்கு, அதாவது நம் ராசிக்கு எப்படி இருக்கும் என்பதை இந்த மாதமே தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற்போல் நாம் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் புத்திசாலித்தனமாகவும் இருந்து கொள்வதற்குத்தான் இந்த மாத ராசி பலன்கள் தெரிந்து கொள்ளப்படுகிறது. ஆனால் அதற்கு முன்பு நீங்கள் குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி பலன்கள், இந்த மாத ராசி பலன்கள், வார ராசி பலன்கள், தினசரி பலன்கள் இவையெல்லாம் தெரிஞ்சுக்கிற ஆர்வம் உங்களுக்கு இருந்தாலும் உங்களோட ஜாதகத்தில் நீங்கள் என்ன லக்னம்னு முதல்ல தெரிஞ்சுங்க. அது மட்டும் இல்லை, உங்களுடைய ஜனன ஜாதகத்தை இப்பொழுது எடுத்து பாருங்க. அதில் வந்து ராசி கட்டத்தில் குரு பகவான், சனி பகவான், சுக்கிரன், சூரியன், ராகு கேது மற்ற கிரகங்கள்லாம் என்ன நிலையில் எப்படி இருக்காங்கன்னு தெரிஞ்சுங்க. அதே சமயத்தில் இப்போ உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குங்கிறதையும் தெரிஞ்சு வச்சிங்க. அதாவது நீங்கள் இப்போ எந்த கிரகத்தோட கண்ட்ரோலில் இருக்குங்கிறது தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை தான் தசாபுத்தின்னு சொல்லுவாங்க. அப்போ தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாதராசி பலனாக இருக்கட்டும், இனி வரக்கூடிய குரு பயிற்சியாக இருக்கட்டும், இதெல்லாம் உங்களுக்கு நல்லாவே புரிய ஆரம்பிக்கும். இந்த சேனலுக்குள்ளே பிளேலிஸ்ட்டுக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா குரு பகவான், சனி பகவான், சுக்கிரன், சூரியன் நின்ற இடங்கள், பார்த்த இடங்கள் உண்டான பல வீடியோ பதிவுகள் போட்டிருக்கேன். அதையும் போய் கிளிக் பண்ணி பாருங்க. இது வரைக்கும் இந்த A N S twenty four bar seven Tamil channel subscribe பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து வெளியிடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் கிடைக்கும். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸ் என்னங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய கமெண்ட்ஸ்களை போஸ்ட் பண்ணுங்கள். நன்றி. இப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாத ராசி பலன்களில் மீனராசிக்கு உண்டான பலன்கள் என்னவென்று நான் பார்க்கலாம். மீனராசிக்கு பூரட்டாதி நாலாம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி முடியக்கூடிய நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டான பலனையும் சேர்த்து தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாத பலன்களில் உங்களோட ராசிக்கு பார்த்தோம்னா, மீனராசிக்கு உங்களோட ராசிக்கு பத்தாம் இடத்துலேருந்து பதினோராம் இடம். பத்தாம் இடங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா தொழில் ஸ்தானம் சொல்லுவாங்க. அந்த இடத்துல இருந்து பதினோராம் இடமாக இருக்கக்கூடிய லாபஸ்தானத்தில் செவ்வாயும் சுக்கிரனும், இதே இந்த மாதத்திலே பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா அதே பதினோராம் இடத்துல சூரிய பகவானும் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்திலும் குருவும் இருப்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்கள் இனிமேல் நிறைய நடக்க போகுது. சுபகாரியங்களுக்கு எக்கச்சக்கமாக இந்த மாதத்தில் நீங்கள் நிறைய செலவு பண்ண போறீங்க. அதே சமயத்தில் குடும்பத்தில் இருக்கிறவங்களாம் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. நம்ம கையில் கா காசு இல்லாட்டியும் வீட்டில் இருக்கிறவங்களாம் சந்தோஷமாக இருக்கட்டும் அப்படிங்கிற ஒரு மனநிலை எல்லாருக்குமே இருக்கும் இல்லையா? அது போன்ற மனநிலை தான் அந்த மாதத்தில் உங்களுக்கு நிறையவே இருக்கும். ரொம்ப கொடுத்து வைத்தவர்களே சொல்லலாம். அந்த மாதத்தில் உங்களுடைய பொருளாதார நிலை ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் மீனராசிக்கு உண்டு. உங்கள் கையில் கா காசு இல்லா கூட ஏதாவது உங்கள் தேவைக்குன்னு நீங்கள் நினைக்கும் போது கண்டிப்பாக உங்கள் கைக்கு பணப்புழக்கம் ஏற்பட்டு உங்களுடைய தேவைகளை நீங்கள் பூர்த்தி செஞ்சக்கூடிய வாய்ப்பெல்லாம் அந்த மாதம் நடக்கும். அதே சமயத்தில் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை சற்று கவனம் செலுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. மீனராசி உள்ள ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, குடும்ப தலைவராக இருந்தாலும் சரி, குடும்ப தலைவியாக இருந்தாலும் சரி, உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் எப்பொழுதுமே நீங்கள் வேலை வேலைன்னு இல்லாமல், குடும்பம் குடும்பம்னு இல்லாமல் நீங்கள் நல்லா இருந்தால் தான் வீட்டில் இருக்கக்கூடிய அப்பாவை பார்த்துக்க முடியும், அம்மாவை பார்த்துக்க முடியும், கணவரை பார்த்துக்க முடியும், மனைவியை பார்த்துக்க முடியும், பிள்ளைகளெல்லாம் பார்த்துக்க முடியுங்கிற ஒரு பொறுப்புணர்ச்சியோடு இருந்துட்டு உங்களுக்குன்னு கொஞ்சம் நேர காலம் ஒதுக்கி உங்கள் உடம்புக்கு ஏதாவது சில விஷயங்களில் ஏதாவது பாதிப்புகள் இருந்துச்சுன்னா உடனே மருத்துவ அலட்சியம் பார்க்காம மருத்துவரை பார்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் சுகர் உள்ளவங்க, ரத்த கொதிப்பு உள்ளவங்களாம் ரொம்ப கவனமாக இருந்து செயல்படுங்க. உணவு விஷயங்கள்லாம் கொஞ்சம் கண்ட்ரோலில் இருங்க. கண்டதை சாப்பிடாமல் உங்கள் உடம்புக்கு எது ஒத்துக்குமோ அதை மட்டும் சாப்பிடுங்க. ஏன்னா இந்த மாதத்தில் ஃபுட் பாய்சன் சம்மந்தமான பிரச்சனைகளை நீங்கள் அதிகமாக சந்திக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால் வயிறு உப்புசம், திடீர்னு சில சில பேருக்கு வந்து வயிற்றுக்கு கீழே வந்து ஏதாவது அப்பண்டிஸ் பிரச்சனையெல்லாம் தலை தூக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் உண்டு. வயிறு சம்மந்தமான பிரச்சனை இந்த மாதத்தில் நிறைய உங்களுக்கு தலை தூக்கும், கவனமாக இருந்துங்க. உங்களுடைய தொழில் வியாபாரத்துலலாம் மறைமுக போட்டியாளர்களாக இருப்பாங்க இல்லையா, அவங்களாம் உங்களுக்கு குறுக்கிட்டாலும் உங்களுக்கு உண்டான முதலீடுங்கிறது நீங்கள் போட்ட லாபத்தை கண்டிப்பாக நீங்கள் போட்ட மா லாபத்தை பெறக்கூடிய ஒரு மாதமாக அந்த மாதம் கண்டிப்பாக வரும். நீங்கள் என்ன முதலீடு பண்ணுறீங்களோ அதுக்குண்டான லாபம் கண்டிப்பாக அந்த கிடை மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதே உத்தியோகத்தில் இருப்பவர்கள், நீங்கள் ஒரு அரசு துறையில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஆளாக இருக்கலாம், இல்லை ஒரு தனியார் துறையில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஆளாக நீங்கள் இருந்தாலும் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல சக ஊழியர்களாக இருக்கட்டும், இல்லை உங்களுடைய மேனேஜராக இருக்கட்டும், சூப்பர்வைசராக இருக்கலாம், உங்கள்கிட்டலாம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பக்கபலமாக இருந்து உங்களுடைய பாராட்டி புகழ் தரக்கூடிய வாய்ப்பெல்லாம் நிறைய உண்டு. அவங்க மூலமாக அவங்களாம் உங்களை பாராட்டும் போது உங்களுக்கு ரொம்ப ஹாப்பியான ஒரு விஷயமா மனசுக்கு போடும். அதனால ரொம்ப சந்தோஷம் அடைவீங்க. அதே சமயத்தில் இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறேன் கேட்டுங்க. வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும்போது இரவு நேர பயணங்கள்லாம் ரொம்ப ரொம்ப அவாய்ட் பண்ண பாருங்கள். அது நீண்ட தூரம் இரவு பயணங்கள்லாம் மேற்கொள்ளும் போது அங்கங்கே பிரேக் பண்ணி வண்டி வாகனங்களில் பயணம் செய்கிறது ரொம்ப நல்லது. வண்டியில் கையை வைக்கும் போதே நம்மளை நம்பி நம்ம குடும்பம் இருக்குது, அப்பா இருக்காங்க, அம்மா இருக்காங்க, கணவர் இருக்காங்க, மனைவி இருக்காங்க, பிள்ளைகள் இருக்காங்கன்னு ஒரு பொறுப்புணர்ச்சியோடு இருந்துக்கிட்டு வண்டி வாகனங்களை பயணம் செய்யுங்க. வெளியில் கொடுத்திருந்த கடன் தொகையெல்லாம் உங்களுக்கு வசூலாகக்கூடிய வாய்ப்பெல்லாம் அந்த மாதத்தில் கண்டிப்பாக நடக்கும். அதே சமயத்தில் நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம், அதுவும் தோசை ஜாதகங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் ஏதாவது ஒரு விஷயத்தில் கரெக்டான அந்த மீனராசி உள்ள கல்யாணம் ஆகாமல் இருக்கக்கூடிய ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் அவங்களுக்கு பொருத்தமான ஜாதக அமைப்பு ஏற்பட்டு இன்னும் ஒரு மாதத்தில் இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் மாதத்தில் பதினஞ்சு நாளில் அப்படிலாம் பூ போட்டு வச்சுக்கிறது, நிச்சயதார்த்தம் பண்ணுறது போன்ற விஷயங்கள்லாம் இந்த மாதத்தில் பேசி முடிவாகக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக உண்டு. படித்து முடித்தவர்களும் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் நீண்ட நாளுக்கு படித்து முடிச்சுட்டு தேட்ரு செல்ஃபோனுன்னு ரொம்ப பொறுப்பு இல்லாமல் இருந்த கல்லூரி படிப்பை முடித்த மாணவ மாணவிகள்லாம் கண்டிப்பாக பொறுப்பான ஒரு வேலையில் அமரக்கூடிய ஒரு மா வாய்ப்பு இந்த மாதத்தில் கண்டிப்பாக நடக்கும். ரொம்ப அற்புதமாக இருக்கிறது. ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து ஒரு பதினஞ்சாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உடல் சம்பந்தமான பிரச்சனைகள் எழக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப கவனமாக இருந்துங்க. இந்த தான் திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன், ரொம்ப கவனமாக இருந்துங்க. ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த மாதத்தில் நீங்கள் விநாயகர் வழிபாடு, முருக வழிபாடு பண்ணுறது மிகப்பெரிய ஒரு நல்ல பலனை கொடுக்கும். சிவ வழிபாடு இந்த மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷ வழிபாடுல கண்டிப்பாக மேற்கொள்ளுங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாத பலன்கள் மீனராசிக்கு அனைத்தும் நன்மையை அமையட்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.